காலையில் ஏஞ்ச உடனே டிஃபன் வேலையை மட்டும் வேக வேகமாக முடிச்சுட்டு இந்த செடியை வந்து எடுக்கிறதுக்கு போயிட்டேன். நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வயிறில் பின்னாடி சைடு வலிக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ கன்ஃபார்மாக கல் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை சொன்னோடனே அப்போவே வந்து பயம் எடுத்துக்கிச்சு. செடி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு 2-3 நாளாகவே இந்த எறும்பு என்ன எறும்புனே தெரில. ஆனால் இந்த பக்கம் தான் வாக்கிங் போகிறாங்க. ஆனால் என்னமோ நம்மள டிஸ்டர்ப் பண்ணல. சரி வாங்க கதைக்குள்ளே வரலாம். இந்த செடியோட பேர் சிறுபீளை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் சித்தி ஊருக்கு போனப்போ ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கல் யூரின் சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த வேரோட வந்து இந்த செடியை வந்து கழுவிட்டு அதில் போட்டுட்டு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிக்கலாம். நார்மலான தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை குடிச்சதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே மாற்றம் இருக்குது. இப்போ பெயினே அதிகமாக இல்லை. நேற்று வந்து மீன் குழம்பு செஞ்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வீட்டில் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கும் எனக்கு மீன் குழம்பு தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரே இடம். குழம்புக்குள்ளே மீன் தான் அதிகமாக இருந்துச்சு, குழம்பே இல்லை. சரி நமக்கு தான் பட்டி டிங்கரிங் பண்ணுறதுலாம் கை வந்த கலையாச்சு, அதனால் அப்படியே வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையில் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் இதெல்லாம் வதக்கிட்டு அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தாளித்து ஊற்றிட்டேன். குழம்பு மாதிரி இது கொஞ்சம் வந்து ரெடி ஆகிடுச்சி. இன்னொரு சைடு நேற்றே கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சுருந்தேன், இன்றைக்கி வந்து வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதையும் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து முடிச்சாச்சு. 2 நாளாகவே நானே யோசிச்சுட்டு இருந்தேன், மஞ்சள் எண்ணெய் காலியாகிடுச்சி செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். கரெக்டாக எங்கள் மாமியார் மஞ்சள் எண்ணெய் செஞ்சு வைமா, இன்றைக்கி காலியாகிடுச்சி, இன்றைக்கி செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மஞ்சள் வந்து கழுவி எடுத்துக்கிட்டேன் ஓரளவுக்கு. இப்போ நல்லா கனமான பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்ச மஞ்சளை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுப்பில் வந்து வைக்கணும். அது நல்லா அந்த மஞ்சள் வந்து வெந்து வரணும்னு சொல்லுவாங்க. வெந்து வரது தான் அந்த பக்குவமே. இல்லைன்னா நம்ம அரிசி போட்டோன்னா அது வந்து எழும்பி வரும், உள்ளே வந்து போகாமல் எழும்பி வரும். அதுவும் ஒரு பக்குவம் தான். ஸோ இதில் ரெண்டுமே ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து பண்ணலாம். இது இல்லாமல் நான் குளிக்கிறனோ இல்லையோ, எங்கள் மாமியார் வந்து குளிக்கவே மாட்டாங்க. தினமுமே இதை தேய்ச்சி கண்டிப்பாக வந்து குளிப்பாங்க. சூடு ஆறட்டுன்னு ஒரு சைடு எண்ணெய் இறக்கி வச்சுட்டு ஒரு சைடு பசி எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் சட்டி தோசை தான் வந்து போட்டு சாப்பிட்டேன். இன்னொரு சைடு எண்ணெயும் சூடாக அரைச்சி அதையும் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி வச்சுட்டேன். எப்போவுமே தினமும் யூஸ் பண்ணுற அதே பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து ஃபுல்லாகவே ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.